நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வாரிசு அரசியல் மாதிரி வாரிசு நடிகர் நடிகைகளும் வந்து தற்போதைக்கு சினிமாவில் வந்து களம் கண்டு கொண்டு தாங்க வராங்க. அந்த நிலையில் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் இன்பநிதியும் சங்கர் டைரக்டர் சங்கருடைய பையன் அர்ஜித் இவங்க ரெண்டு பேருமே வந்து திரைப்படத்தில் வந்து பொதுவாக வந்து ஹீரோவாக வந்து தன்னுடைய முதன்மை கதாபாத்திரத்தை வந்து வெளியிடுறதுக்கு அவங்க வந்து முன்னுக்கு வந்திருக்காங்க. அப்படி என்னதாங்க நடக்க போகுது நம்ம பார்க்கலாங்க. ஹிந்தி சினிமாவை போன்று வந்து தமிழ் சினிமாவில் வந்து வாரிசு நடிகை நடிகர்கள் வந்து எக்கச்சக்கமாக பேர் வந்து ஆக்கிர ஆக்கிரமிப்பு வந்து அதிகரிச்சுட்டு தாங்க வருது ஒரு பக்கம் வந்து. அதில் வந்து பலருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கடுமையாக வந்து உழைச்சி கொண்டு வராங்க. பலருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அடையாளத்தின் மூலம் தாங்க உள்ள வராங்க. விக்ரமுடைய மகன் நீங்கள் பார்த்தீங்கன்னா துருவ் விக்ரம் பார்த்தீங்கன்னா அவருடைய உழைப்பின் மூலம் தாங்க அவர் வந்திருக்காரு நம்ம சொல்லி ஆகணும். அவர் என்னதாங்க முதல் படமாக வந்து டாக்டராக வந்து அமெரிக்காவில் படிச்சுட்டு முதல் படமாக வந்து அவர் நடிச்சிருந்தாலுமே அவருடைய நடிப்புத்தன்மை வந்து தனித்துவமாக வந்து காட்டப்பட்டுன்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அவர் என்னதான் வந்து விக்ரம் மூலம் வந்து அந்த பட திரையுலகத்தை வந்து வந்திருந்தாலுமே அவரோட நடிப்புத்தன்மை வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதனைத் தொடர்ந்து விஜய் சேதுபதியுடைய நடிப்பில் வந்து விஜய் சேதுபதியுடைய பையனுடைய நடிப்பில் சூர்யா அவருடைய மகன் பேருங்க, அவருடைய நடிப்பில் ஃபீலிக்ஸ் அப்படி சொல்கிற திரைப்படம் வந்து தற்போதைக்கு வெளியாருங்க. பெரிய லெவலுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கப்படலாங்க. ஏன்னா பட படத்தோட கதைத்தளம் நல்லா இருந்தாலுமே வந்து நடிகருடைய மூஞ்சியும் நடிகருடைய ரியாக்ஷனும் நடிப்புத்தன்மை வந்து கரெக்டாக இருக்கணுங்க. அதாவது அவருடைய ஃபேஸ் கட் வந்து அழகாக இருக்கோ இல்லையோங்க, அவருடைய மூஞ்சியோடைய நடிப்புத்தன்மை வந்து கரெக்டாக அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி சூட்டபுளாக இருந்ததுன்னா யார் நடித்தாலும் அந்த திரைப்படம் வந்து ஓடுன்னு நம்ம சொல்லி ஆகணுங்க ஒரு பக்கம் வந்து. அது மட்டும் இல்லாமல் சங்கருடைய மகள் அதிதி சங்கருமே பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட மூன்றுக்கு மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. தற்போதைக்கு வந்து ஹிந்தியிலுமே வந்து ஹிந்தியில் தெலுங்கு சம்மந்தப்பட்டதுலேயும் ஒரு படங்கள் நடிச்சிருக்காரு. அவர் நடிச்சப்பட்ட திரைப்படம் எல்லாமே வந்து ஃப்ளாப் திரைப்படமாக தான் அங்கே அமைஞ்சிருக்கு நம்ம சொல்லி ஆகணும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியுடைய மகன் சூர்யாவும் சங்கருடைய மகள் அதிதி சங்கரும் தாங்க சமீபத்தில் வந்து இவங்க வைரலாக வந்து வெளியே வந்துட்டு இருந்தாங்க. அதனை தொடர்ந்து தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா விஜயோடைய மகன் சஞ்சயுமே வந்து டைரக்டராக வந்து அறிமுகமாயிருந்தார். அதுவுமே வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதிதி சங்கரை தொடர்ந்து சங்கர் வீட்டிலிருந்து இன்னொரு நடிகருமே வந்து களமிறங்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதாவது சங்கருடைய மகனான அர்ஜித் வந்து விரைவில் வந்து கதாபாத்திரத்துக்கு இதில் வந்து களமிறங்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த படத்துடைய இவங்க நடிக்கக்கூடிய படத்தோட அறிவிப்பு வந்து கூடி சீக்கிரமே வந்து வெளியிடப்படணும்னு சொல்லியிருக்காங்க படக்குழுவினரும் வந்து. அதே போல் நடிகரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் இன்பநிதியுமே வந்து ஹீரோவாக வந்து விரைவில் அறிமுகப்படுத்த போவதாக வந்து தற்போதைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லாகவுமே வந்து தகவல் வந்து வெளியாக இருக்குதுங்க. இந்த படத்தை வந்து மாரி செல்வராஜ் இல்லைனா அருண் ராஜா காமராஜ் இந்த மாதிரிப்பட்ட இயக்குனர் வந்து இயக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒருவர் வந்து இயக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இன்பநிதியோட கான்செப்டில் அந்த திரைப்படத்தை வந்து மையமாக வச்சு இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய நடிப்பு சிறிய ஒரு திரைப்படம் சிறிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படங்கள் வந்து பெரிய லெவலுக்கு வந்து இவங்க வந்து வளர்ந்து வந்தாங்கன்னா எந்த ஒரு ப்ரொடியூசருக்குமோ எந்த ஒரு டைரக்டருக்குமோ நஷ்டம் ஆகாதுங்க. எடுத்த உடனே இவங்க வந்து ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு வந்து இவங்க நடித்தாங்கன்னா கண்டிப்பாக என்ன வேணால் ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சுன்னா ப்ரொடியூசருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு லாஸ் வந்து கன்ஃபார்மாக ஆகுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க இவங்களோட நடிப்புத்தன்மை எப்படி இருக்க போகுதுன்னு.
இவங்க நடிகராக மாறினால உங்களுடைய கமெண்ட் வந்து எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. இவங்களோட நடிப்புத்தன்மை எப்படி இருக்க போகுதுன்னு.